கும்பராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் கிடைக்கக்கூடிய சாதக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய கெடு பலன்கள் ஏதாவது இருக்கிறதா, அதை தவிர்ப்பது எப்படி, இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு, பரிகாரம் எவை, இதையெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். பதினோராம் இடம் லாப ஆதாயஸ்தானம் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான நிலையில் இருக்கிறது. பதினோராம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய தொடர்பு. முதல்ல ஒரு கிரகம் செவ்வாய் அங்கே வந்தார், அப்புறம் சூரியன் அங்கே வர்றது தான் இந்த மாத பிறப்பு. அதுக்கப்புறம் சுக்கிரன் வர்றார், கடைசியாக புதன் வர்றார். இப்படிப்பட்ட நான்கு கிரகங்கள் பதினோராம் இடத்துல இருக்கிறது. தன லாபஸ்தான அதிபதியாக அந்த பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணியத்திலிருந்து அந்த இடத்த பார்க்கறது. அதனால் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிறது. நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கட்டாயம் அது நடக்கிறதுக்கு ஏற்பாடு ஆகிறதுக்கு, அதற்காக நல்ல வரன் வத்து கிடைக்கிறதுக்கான யோகம் ஃபஸ்ட்டு இருக்கிறது. ஏன்னா இந்த பதினோராம் இடத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்வது ஐந்தாம் இடமாக இருக்கும். எந்த ஒரு இடமும் அதற்கு ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்ளும். அதை வந்து ஒன்று பலமாக்கும் அல்லது பலவீனமாக்கும். அது வந்து நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அப்படி இந்த பதினோராம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருந்து அது எல்லாம் அஞ்சாம் இடத்தை பார்க்கும், அஞ்சாம் இடத்தோட தொடர்பு பெறுன்ற ஒரு ஒரு விஷயத்தோட சேர்ந்து அதில் ஒருவராக அந்த ஐந்தாம் அதிபதி புதன் இருக்கார். அப்புறம் இந்த பதினோராம் அதிபதி அந்த ஐந்தாம் இடத்திலேயே இருக்கார், இருந்து இந்த இடத்த பார்க்குறார். அதுவும் பார்வைக்கே பெயர் போன குருவாக அவர் இருக்கார். அதனால் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு சந்தோஷம், மனநிறைவு, திருப்தி, குறைகள் ஏதாவது இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறது. இதுதான் இந்த மாதத்தின் பிரதானமான பலன். பிள்ளைகளுக்கு திருமணன்றது தான் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய பிரயத்தனம் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஓரளவிற்கு வந்து பணம் கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுது. பணம் இல்லாதவர்களும் படிக்கிறதுக்கு வந்து அரசு பள்ளிகள்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறம் வேலை வந்து நிறைய பேருக்கு கிடச்சிடுது. வேலை கிடச்சேன்னா இங்கே நம்ம ஊரில் மட்டும்தான் வேலை பார்க்கணுன்னு இல்லாமல் உலகத்தில் எங்கே வேலை கிடைச்சாலும் போகிறேன்னு தயாராக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறது. அப்போ பிள்ளைகளுக்கு கல்வி கிடச்சிடுச்சு, வேலை கிடச்சிடுச்சு, அப்போ பொருள் வந்துடுது, வருமானம் வந்துடுது, வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் கூட கிடச்சிடுது. ஆனால் திருமணன்றது வந்து ரொம்ப எட்டா கனியாக நிறைய பேருக்கு இருக்குது. அந்த விஷயம் இந்த மாதத்தில் கைகூடும். மார்கழி மாதமாக இருக்குன்னு கூட நீங்கள் வந்து நினைக்காம திருமண விஷயங்களை தாராளமாக தொடங்கலாம். காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறோம், எந்திரிச்சு மார்கழி மாத தனுர் பூ தனுர் மாத பூஜையில் அதிகாலையில் போய் பங்கெடுத்துக்கொள்கிறோம். வந்து நம்ம வந்து உட்காந்து பேசுகிறோம் பிள்ளைகளோட திருமணம் பற்றி. தாராளமாக பேசலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அது சார்ந்த விஷயங்களை தை மாதத்தில் தொடங்கலாம். அதனால் பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல செய்தி, நல்ல பலன் இந்த மாதத்தில் இருக்கிறது. இது வந்து பிரதானமாக சொல்லலாம். ரெண்டாவது என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னா, வருமானத்தை அதிகரிக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு, அது அந்த வருமானம் வந்து பெரிய உங்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இது போல் பிள்ளைகளுக்கு கல்யாணம்னு சொன்னால் கொஞ்சம் பணம் தேவைப்படும். அல்லது வந்து நீங்கள் வர்றதை கொண்டு வாழ்ந்துட்டுருக்கிறீங்க, ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா சொந்த வீட்டுக்காக கொஞ்சம் பணம் இப்போலேருந்தே சேர்த்தாதான் அப்புறம் வந்து நம்ம அதை வாங்க முடியும். அப்படி இருக்குன்னா வருமானம் வரக்கூடிய அந்த வேலை நேரம் போக கொஞ்சம் நேரம் இருக்குன்னா அதை கொண்டு அடிஷ்னல் இன்கமுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா, ஏதாவது சோர்ஸ் இருக்கான்றதை நீங்கள் பார்க்கலாம். கூடுதல் வருமானத்திற்கு வழி உண்டு. ஏன்னா பதினோராம் இடம்ன்றது வந்து ஒருத்தருக்கு கூடுதல் வருமானங்களை ஈட்டி கொடுக்கும் அப்படின்றது. இப்போ உங்களுக்குன்னு வந்து ஒரு வீடு போக இன்னொரு வீடு இருக்குது, அங்கே வாடகைக்கு ஆளே வரல, இந்த மாதத்தில் புக் ஆகும், தை பிறந்தோடனே நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி புக் ஆகும். அந்த வாடகை வருமானம் உங்களுக்கு வரும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே வந்து குறைச்சலான வாடிக்கையாளர் தான் இருக்காங்க, உங்களுக்கு கொஞ்சம் தான் வருமானம் வந்துட்டு இருக்குன்னா வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க. வேலைக்கு ஆள் கிடைச்சாதான் அதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னா வேலைக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. அப்படி வேலை பண்ணுறவங்களுக்கும் கூடுதல் வருமானம் வரும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் கூடுதல் வருமானம் வரும். இதற்கெல்லாம் இந்த மாதத்தில் சாதக பலன் இருக்கிறது. அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல நாலு கிரகம் இருக்குது, குரு பார்க்குறார். இதற்கான பலன்களை பார்த்தோம் இல்லையா? ராசியாதிபதி சனின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கார், அது குருவுடைய வீடாக இருக்கிறது. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு அந்த குடும்பம்ன்றது அமையும். கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு திருமண விஷயங்கள் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பதினோராம் இடத்திற்கு போகிறார் அப்படின்றது திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு தொடர்பு. மூணு ஏழு பதினோராம் இட தொடர்புனாலையும் கூட திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்திற்கு போகிறார், குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையை பெறுகிறார். அதனால திருமண விஷயங்கள். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பதினொன்றில் இருக்காங்க அப்படின்றதுனால திருமண விஷயங்கள். அப்போ கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வயதில் இருக்கீங்கன்னு சொன்னால் திருமணம் நடக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுடைய மன வயது வந்த பிள்ளைகளுக்கு திருமண யோகம் கைகூடக்கூடிய அம்சம் இருக்கிறது. வருமானம் சிறப்பாக வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதெல்லாம் சாதக பலன். கவனமாக இருக்க வேண்டியது என்ன? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொன்னால், யாரெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கே அது தெரியுதோ, அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். அதிகமாக ஆசைப்படுறது அப்படின்றது என்னென்னா, கொஞ்சம் முதலீடு போட்டு நிறைய பணம் எடுக்கிறது, அல்லது வந்து விதிக்கு புறம்பான, சட்டத்திற்கு புறம்பான இல்லீகலான ஒரு விஷயம் செய்யறதன் மூலமாக பணம் கிடைக்கும், ஆனால் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது அப்ரோச் வந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த பதினோராம் இடத்தை லாபஸ்தானம் நம்ம சொல்லுவோம். சரராசிக்கு பாதகாதிபதி பாதகஸ்தானம்னு சொல்லுவோம். ஆனால் பொதுவாகவே பதினொன்றில் பிரச்சனை இருக்கக்கூடிய ஒன்றும் இருக்கிறது. ஏன்னா எங்கே அதிக லாபம் வருகிறதோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படி இந்த பதினோராம் இடத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் ஒருத்தர் மாட்டிக்கிறதுக்கான இடம்னு சொல்லுவோம். பொதுவாக பதினோராம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு பெரிய அழிவை தரக்கூடிய ஸ்தானம்னு கூட சொல்லுவோம். அதாவது பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது, தனிநபர் இல்லாமல் பார்க்கும்போது. அதனால் அதிகமாக ஆசைப்படும் போது அது பிரச்சனையை உண்டாக்கும். அது தானாகவே வரும், உங்களுக்கு ஐடியாவே இருக்காது, யாராவது உங்களை அதில் இழுத்துட்டு போய் விடுவாங்க. இதில் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மிக விசேஷமான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்து நல்ல பலன்களை அடையலாம். என்னென்னா, இந்த மூலிகையாக பயன்படக்கூடிய தாவரங்கள், மூலிகை செடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த மூலிகை மரங்கள்னு சொல்லுவோம். இது சம்பந்தமாக நீங்கள் செய்யலாம். இந்த மரக்கன்றுகளை நடுவதற்கு, இதை பயிர் பண்ணுவதற்கு உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும்னா அதை நீங்கள் செய்யலாம். கோவிலில் நந்தவனம் அமைச்சிருப்பாங்க. அப்போ நிறைய செடிகள் இருக்கும், பூந்தோட்டம் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இது போல் செடிகளை வைக்கிறது, இது போல் மரங்களை வைக்கிறது, அதை வந்து நீங்கள் அந்த கோவிலில் அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது ஏற்பாடு செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய பூர்வீகத்தில் கொஞ்சம் இடம் இருக்குன்னு சொன்னால் அங்கே இது போன்ற விஷயங்கள்லாம் பயிர் செய்து அது எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக நீங்கள் செய்யலாம். இது வந்து மிகச்சிறந்த ஒரு பணியாக அது இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு சூரியன் ஏழாம் இடத்து அதிபதியாக வருவார். அதனால் பொதுவாக நீங்கள் இந்த மருத்துவம் சம்பந்தமாக உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். சூரியன் தான் வந்து இந்த மருத்துவ கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது மருத்துவ கடவுள்னா தன்வந்திரி பகவான் இருக்கார்ல, அப்புறம் கிரகங்களில் அந்த மருத்துவத்திற்கான ஒருவர் வந்து சூரியன் தான். அதனால் நீங்கள் அந்த மருந்து மூலிகைகளுக்கான ஒரு செடி இருக்கு இல்லையா, அதை வந்து விளைவிக்கிறது, உங்களுடைய சொந்த நிலத்தில் விளைவிக்கிறதோ, கோவில் இடங்களில் அதற்கான மரங்களை வந்து நீங்கள் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் செய்கிறதோ, இதை நீங்கள் செய்யலாம். ரெண்டாவதாக ஜீவராசிகளுக்கு, அதாவது வந்து பசுமாடு, நாய், பறவைகள், அப்படி ஜீவராசிகளுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆகாரங்கள் கொடுக்க முடியும், தீவனங்கள் கொடுக்க முடியும்னா இதை நீங்கள் செய்யலாம். இதில் எது முடியுதோ அதை நீங்கள் செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு சால சிறந்ததாக அமையும்.